காலைதோறும் புதியவை. போதுமென்கிற மனதுடன். ஜனவரி இருபத்தி ஆறு. ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் நான்கு பதினொன்று. ஒரு நாள் அரசன் ஒருவன் தன் தோட்டத்திற்குச் சென்றபோது அங்கு உள்ள யாவும் காய்ந்து வாடிப்போய் இருப்பதாக கண்டான். அவன் வாயில் அண்டை நின்ற மரத்தை நோக்கி அதன் காரணத்தை வினவினான். அம்மரம் தான் பைன் மரத்தைப் போல உயரமாயும் அழகாயும் இல்லாததினால் மனம் குன்றி சாக வேண்டும் என்று தீர்மானித்ததாக சொல்லிற்று. பைன் மரம் தான் திராட்சை கொடியைப் போல் இனிய பழங்களை கொடுக்க முடியாததால் தன் உயிரை மாய்த்து கொள்ள ஆசையாயிருந்தது. சாமந்தி மல்லியைப் போல தன்னிடம் வாசனை இல்லையே என்று கவலை கொண்டிருந்தது. இவ்வாறு தோட்டத்தில் உள்ள செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் அதிருப்தியால் நிலை குலைந்திருந்தன. மகிழும்பூ மாத்திரம் சந்தோஷமாக தோன்றிற்று. அரசன் அதைக் கண்டு, நல்லது மகிழும்பூவே, யாவும் மனசோர்வுடன் இருக்கையில் ஒரு சின்ன மலர்ந்த பூவை கண்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நீ மனம் கசந்து போனதாக எனக்கு தோன்றவில்லை என்றான். எனக்கு மனக்கசப்பு இல்லை. நான் ஒரு விசேஷித்த பூ அல்ல. ஆனால் நீர் விரும்பினால் என் இடத்தில் எனக்கு பதிலாக ஒரு பைன், பீச் அல்லது ஓக் மரத்தை நட்டிருக்கலாம். நீரோ மகிழும் பூவை விரும்பியே என்னை உண்டாக்கினீர் என்று நினைத்தேன். ஆகையால் உமக்கு ஏற்ற அழகிய சிறு மகிழும் பூவாயிருக்க தீர்மானித்தேன் என்றது. பிறர் பெரிய காரியங்களை செய்யலாம். நீ செய்ய வேண்டிய பொறுப்பும் உண்டு. தேவனுடைய வனத்திலே நீ மட்டும் அதை நன்றாய் செய்ய முடியும். முற்றிலுமாய் தங்களை கர்த்தருக்கென்று ஒப்படைத்தவர்கள் எந்த நிலைமையிலும் திருப்தியாய் இருப்பார்கள். ஏனெனில் தேவனின் சித்தமே அவர்கள் சித்தம். அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அதையே அவர்களும் செய்ய விரும்புகிறார்கள். எல்லாவற்றையும் தியாகம் செய்து தாங்கள் இழந்த அனைத்தும் நூறு மடங்காக தங்களுக்கு திரும்பவும் கிடைப்பதை உணர்கிறார்கள். நோக்கமில்லாமல் ஒருவரையும் தேவன் உண்டாக்கவில்லை. நம் ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த தேவ நோக்கம் உண்டு. அதையே எண்ணி மகிழ வேண்டும். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம்.
ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறிலிருந்து பதினொன்று வசனங்கள். ஜெபம். போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியை தாரும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.